Hi friends, வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ப்ராஜெக்ட் ஈரோடு மாவட்டம் கஸ்பாப்பேட்டையில் அமைஞ்சிருக்கு. இது ஒரு நியூ ப்ராஜெக்ட். இந்த லேஅவுட்டில் டோட்டலாக நூற்றி பத்தொம்பது பிளாட்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதில் வடக்கு கிழக்கு கார்னர் சைட் அமைஞ்சிருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு பெட்டரான பிளேஸு. ப்ரீ புக்கிங் இப்போ போயிட்டுருக்கு. இந்த சைட்டோட சிறப்புகள் பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான drainage facilities, தார் road, three phase E B line, solar lights, park மற்றும் காம்பவுண்ட் வசதிகளும் அமைஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் நியர்பையில் ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், பஸ் ஸ்டாப்ஸும் அவைலபிளாக இருக்குது. இந்த லேஅவுட்டில் நம்ம சைட்டாகவும் கொடுக்குறோம், வீடும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறோம். வாடிக்கையாளரின் விருப்பத்துக்கு ஏற்ப அனைத்து வசதிகளுடன் கூடிய ஒரு வீடுகளாக நம்ம கட்டித்தருகிறோம். இதில் டூ பிஹெச்கே வீடு ஃபிஃப்டி ஃபைவ் லேக்ஸ்லேயும் த்ரீ பிஹெச்கே வீடு அறுபத்தி அஞ்சு லட்சத்துலேயும் கம்ப்ளீட் பேக்கேஜுடன் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணித்தரோம். இது மட்டும் இல்லாமல் ஈரோடு, கோயம்புத்தூர் மாவட்டத்திலையும் நம்மளுடைய வீடுகள் மற்றும் வீட்டு மனைகள் விற்பனைக்குள்ளது. மேலும் இந்த லேஅவுட்டின் முழு விவரங்களை அறிய கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம். Thank you.